வணக்கம், welcome back to my channel. இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க போகிறோங்க. அம்மையார் கூந்தல் சௌரி கொடின்னு அழைக்கப்படுகிற இந்த முதியார் கூந்தல் செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தரிசு நிலங்களில் ரொம்ப ஒரு கடினமான கொடியாக வளரக்கூடியது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க. இதை வச்சு நிறைய யூடியூப் சேனலில் நான் பார்க்குறேன். இது பார்த்திங்கன்னா முடி வளரத்துக்கான thailam சேர்த்துறோம், இது சேர்த்தா முடி இவ்வளோ நீட்டு வளரும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அது உண்மையிலே அப்படியா அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாக நம்ம விளக்க போகிறோம். நீங்கள் இந்த காணொலி முடியும் போது உங்களுக்கு புரிஞ்சிடும், இது உண்மையிலே முடி வளர்க்குமா வளர்க்காதா, வேறு எதுக்கு பயன்படுத்துகிறோம் நாமங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். இது வந்து இப்போ கீழ்காய் நெல்லின்னு சொல்லுவோம், கீழா நெல்லியை. அதாவது இலைக்கு கீழே காய் இருக்கனால நம்ம அதை கீழ்காய் நெல்லின்னு சொல்கிறோம். அது மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு கூந்தல் போல் ஒரு அமைப்பு உள்ளதுனால, ஒரு சௌரி போல் அமைப்பு உள்ளதுனால இதை நம்ம சௌரி கொடி அப்படின்னு நம்ம பேர் வந்ததுங்க. இது வேறு எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதும் இந்த காணொலியில் நான் சொல்கிறேன். இது வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா இப்போ சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒரு இடத்துல தவறான ஒரு விஷயங்கள் சொல்கிறனால அது மொத்த மருத்துவ முறையுமே வந்து ஒரு படி கீழே கொண்டு போகுது. அதனால் நீங்கள் புரிஞ்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கான மருத்துவரை அணுகி நீங்கள் வந்து சிகிச்சை பெறுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இப்போது இதுக்கு வந்து என்ன பண்பு இருக்குது? இது பொது குணங்களில் முடி வளரும் அப்படின்னு போடல, வேறு ஏதாவது பாடல்கள் இப்படி சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஏதாவது தைல வகையில் சேருது அப்படின்னு முடி வளர் தைலங்களில் சேருதுனால கமெண்ட் செக்ஷனில் அந்த பாடலை போடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம மருத்துவத்தை நம்ம ஒரு படி முன்னாடி கொண்டு போக முடியும். சரிங்களா? இப்போ நம்ம இதை கலெக்ட் பண்ண வந்திருக்கோம், நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறேன். இதுக்கு வந்து வீக்க முறுக்கி செய்கை, அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி தன்மை நிறைய இருக்குது. ஸோ இப்போது முடக்குவாதம் மாதிரி, இப்போ ஆட்டோஇம்யூன் டிசீஸ் மாதிரி, ஒரு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி மூட்டு வலிகளில் தைலத்தை சேர்த்துறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமாக இது ஸ்கின்னுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வேலை செய்யும். இப்போ ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த thailam போடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வேறு என்னென்ன விஷயங்கள் இதில் இருக்குது அப்படிங்கிறத இருக்குன்றது நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா கரப்பான்னு சொல்கிற எக்ஸிமாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ எக்ஸிமா நம்ம சொல்லும் போது உடனே வந்து கரப்பான் நோய்களுக்கு எல்லாத்துக்குமே போட்டுடலாமா அப்படின்லாம் கூடாதுங்க. இப்போ இந்த கரப்பான்லேயே வாத கரப்பான்னு சொல்கிற ட்ரை எக்ஸிமா, அதாவது சில எக்ஸிமாவில் ஊசிங் மாதிரி இருக்கும், அந்த சீல் மாதிரி வரக்கூடியது, அந்த இதுக்கு போடக்கூடாது. அதனால தான் எந்த மருத்துவம் பண்ணும் போதும் நீங்கள் பக்கத்தில் இருக்க அதுக்குரிய மருத்துவரை அணுகி அது மாதிரி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
இப்போ ட்ரை எக்ஸிமாக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் கழலைகள், ஸ்கின்ல வரக்கூடிய கட்டி கழலைகளுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சரி, அப்புறம் ஏன் இதை வந்து எல்லாம் கூந்தல் தைலத்தில் வந்து சேர்த்துறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அது வந்து முடி, இப்போ ஒரு சத்து குறைபாடால் உங்களுக்கு முடி கொட்டுது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல இது வேலை செய்யுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இது எப்போ முடி தைலத்துலலாம் வேலை செய்யுங்கிறதையும் நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு தலையில் தீராத பொடுகு இருக்குது, இல்லை சொரியாசிஸ் வந்து தலையில் பரவி செதில் உதிரல் படை மாதிரி இருக்குது அப்படிங்கும் போது இந்த thailam வேலை செய்யுங்க. வேறு உங்களுக்கு செரோபிக் டெர்மடைட்டிஸ்ன்னு சொல்லப்படுகிற பிரச்சனை தலையில் இருந்தாலும், ஸ்கேல்பில் வரக்கூடிய நோய்கள் இருந்தால் அதில் முடி உதிர் வருது அப்படின்னா உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். இப்போ சத்து குறைபாடு இருக்க ஒருத்தருங்களுக்கு அவங்களுக்கு இந்த மூலிகை thailam வந்து வேலை செய்யுமா? சத்து குறைபாடுனால முடி கொட்டுது, அவங்களுக்கு வந்து இந்த முடி வளர் தைலத்தில் சேர்க்கும் போது வேலை செய்யுமான்னா அது பெரிய சந்தேகம்தாங்க. அதே மாதிரி இந்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகளை சேர்ந்து மிக்சியில் அடித்து thailam பண்ணுற மாதிரிலாம் நான் பார்க்குறேன். ஆனால் இது வந்து குடிநீர் செஞ்சு பயன்படுத்துறது தான் கரெக்டான முறைங்க. இப்போ குடிநீர் ஆக்கி 40க்கு ஒரு பங்காக்கி குடிநீர் செஞ்சு தான் தைல முறைகளில் சேர்த்துறது வழக்கம். அதுதான் நல்ல ரிசல்ட்டும் நம்மளுக்கு தரும். சரிங்களா? இப்போ thailam காய்ச்சும் போது வெறும் இந்த கொடி மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகம், மரமஞ்சள் இந்த மாதிரி மூலிகையில் பாலில் அரைச்சி அந்த கற்கத்தை வந்து நம்ம கலக்கி வந்து thailam எடுக்கிறோங்க. அந்த thailam எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற வீடியோவும் அந்த தைலத்தால் என்ன பயனுங்கிற வீடியோவும் அடுத்த காணொலிகளில் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு சித்த மருத்துவத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது நோய்களை பற்றி உங்களுக்கு தெளிவு பெறணும்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள்.